வணக்கம் நேர்களே, இன்றைய நாளுக்கான 10வது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்று சொன்னால், இந்த வீடியோ தற்போது கனடாவில் வசித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை நீங்கள் சேனலிலே பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் மிஸ் பண்ணாமல் பெற்றுக்கொள்ள நம்முடைய கனடிய வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்திருங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு அடிக்கடி காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான 10வது வேகன்சி அப்டேட் வந்திருக்கின்றது. இது ஒரு விண்டோ இன்ஸ்டாலருக்கான, அதாவது ஜன்னலை பொருத்துகின்ற ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் லேபருக்கான ஒரு வேகன்சி அப்டேட் தான் வந்திருக்கின்றது. உங்களுக்கு சிறிதளவு கார்பென்ட்ரி தொடர்பான நாலேஜ் இருந்தாலும் உங்களுக்கு இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக இருக்கும். கோல்டு மைன்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் INC எனப்படுகின்ற நிறுவனத்தில் தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. வாரத்திற்கு 38 மணி நேர வேலை உங்களுக்கு ஷுவர் ஷார்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு மணித்தியாலத்திற்கு சம்பளம் பார்த்தமாக இருந்தால் $34.15, கொஞ்சம் அதிகமாக தான் தருகிறார்கள். கொங்கோட் ஒன்டாரியோவிலே இந்த வேகன்சி அவைலபிளாக இருக்கின்றது. 2 வேகன்சிஸ் இருக்குது. பயிற்சியும் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். One side work, Hindi Punjabi தெரியும் அப்படின்னு சொன்னா அது வந்து கூடுதல் தகமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருக்கின்றது. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு வந்து கனடியன் ஒர்க் பெர்மிட் இல்லை அப்படின்னு சொன்னாலும் அப்ளை பண்ணலாமாம். ஸோ அப்ளை பண்ணி பாருங்க. goldminesconstructioninc997@gmail.com இந்த இமெயில் அட்ரஸ் ஊடாக வார மாதம் 9ஆம் தேதிக்கு முன்னதாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. ஸோ இந்த டீடைல்ஸ் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்ல வரும். பார்த்துட்டு அதில் காப்பி பண்ணி எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு மிஸ் பண்ணாது. அதே போல இப்படி ஒரு சேனல் இருக்கு, இப்படி வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, இதுல எல்லாம் தரவுகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற விவரங்களை கனடாவில் இருக்கின்ற வேலை தேடிக்கொண்டிருக்கிற உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரிவித்துக் கொள்ளுங்கள். நன்றி.